இப்படி நில்லு. அடி அடி, வாங்க வாங்க, போங்க போங்க, எல்லாம் நம்ம மாப்பிள்ளை வீடு தான், போங்க போங்க. அடி அடியா.
யோ யார் யா நீங்க? யோ ஆடு மாடு உள்ள போறீங்க, சொல்லிட்டு போங்க. யார் யா? யோ நீ எல்லாம் யார் யா? டேய் தகட பாத்தலையா, யாரா சொல்லிட்டு போடா. டேய் அம்மா தாய் குலமே, சிஸ்டர்ஸ், அம்மா சகோதரிகளா, சொல்லிட்டு போங்கம்மா. என்னம்மா இதம்மா ஒட்டு மொத்தமா போறீங்க? என்ன திருப்பதி போறவங்க இங்க வந்துட்டீங்களா? அம்மா அம்மா சொல்லுங்கம்மா, சொல்லிட்டு போங்கம்மா. டேய் பலாக்காய், டேய் யாரா நீ சொல்லிட்டு போடா.
ஏய், பெரிய மாயத்தேவ அனுப்பின சீருன்னு சொல்றா.
என்னங்க இப்ப பாத்தீங்களே சீர்வரிசை, இதெல்லாம் எங்க அண்ணன் வீட்டுல இருந்து அனுப்பிச்சதுங்க.
ம்,
இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கு, உள்ளவான்னு ஒரு வார்த்தை கூப்பிடுங்க.
வாசல் வரைக்கும் வந்தாச்சு, அப்புறம் என்னடி வரட்டு கௌரவம்? அவன் அப்படியே போக சொல்லு.
ஏன் தங்கச்சி வீடு, நான் வரத்தான் செய்வேன். நீ அத்தை கிட்ட போமா, எனக்கு உறுத்து இருக்கு.
அத்தை வாமா.
எங்க குருத்து இருக்கு? இத்தனை வருஷமா இல்லாம தங்கச்சி மேல பாசம் பொத்து விட்டு வழியுதோ? எனக்கு தெரியும்டா, மாப்பிள மரியாதை செய்யலையே, எங்க அடிச்சு துரத்திடுவானோன்னு நீ மிரண்டு போய் வந்திருக்க. டேய் எனக்கு இருக்கிற அழகுக்கு இப்ப கூட பல பெண்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நான் தான் முடியாதுங்கிறேன்.
என்ன அழறீங்க?
இருபத்தெட்டு வருஷமா இந்த பைத்தியக்காரன் கூட எப்படிமா குடும்பம் நடத்துற?
டேய் யாரடா பைத்தியக்காரன்னு சொன்ன?
டேய்,
ஐயோ
டேய் பாத்துருவண்டா அன்னைக்கு, வெட்டிடுவண்டா
உன்னதான்டா சொன்ன. பாத்துருவோமா?
அண்ணா என்னங்க
அன்னைக்கு.
வெட்டிடுவேன்.
சண்டை போடாதீங்க, சண்டை போடாம இருங்க.
தங்கச்சி சொல்லுதேன்னு சமாதானமா போற.
அப்பா
நீ போய் சமையல கவனிமா. இவன் கூட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
ஏய் அடுப்பு பத்த வச்ச ரெண்டு கையும் துண்டா வெட்டி எறிஞ்சிட வேண்டிய.
நீ வாமா.
ஏய், என்னது குறும்பாடு, வெட்டி குழம்பு வை.
டேய் குறும்பாட்டை வெளியே கொண்டு போய் மேடா.
ஏய், வெட்டு.
சரி, கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நானும் சாப்பிட்டுறேன்.
சரி சாப்பிடு.
<laughs> இருபத்தெட்டு வருஷம் லேட் ஆனாலும் எனக்கு செய்ய வேண்டிய சீரை சரியா செஞ்சுட்டேன். சரி, இடத்த காலி பண்ணு.
ஏய், சீர் கொண்டு வந்தது உனக்கு இல்ல, உன் பையனுக்கு. உன் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயம் பண்ண வந்திருக்கிறேன். ஆமா,
<laughs> என் வீட்டுல சம்பந்தமா? ஒரு சினிமா கொட்டைக்கு முதலாளி, தோப்பு துறவு நிலவலம் எக்கச்சக்கமா இருக்கு. எனக்கு சரிசமமா உட்கார்ந்து பேசுறதுக்கே உனக்கு தகுதி இல்ல, இதுல சம்பந்தம் வேறயா? சம்பந்தம் என்னங்கடா? டேய் டேய் என்னடா
நான் வரும்போதே நினைச்சேன் நீ இப்படி ஏதாவது எசகு பெசகா பேசுவேன்னு. டே பயில்வான், முதலாளி குடுறா இப்படி.
அது? யார் அது பயில்வான்?
ஏ மச்சான், ஏன்டா அழற?
அநியாயமா என் தங்கச்சி விதவையாக போறாளே நினைச்சு தாண்டா அழுவுற. டேய், உன் சினிமா கொட்டா தோப்பு துறவு நில போலலாம் இதால ஒண்ணு ஓங்கி போட்டா அனுபவிக்க முடியுமாடா மாப்பிள?
டேய் மச்சான், உணர்ச்சி வசப்பட்டு பேசாத, உட்கார்ந்து பேசு.
இல்ல, நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறேன்.
என்ன என்ன வெட்டுறதுனா?
ஆமா.
டேய் மச்சான், இதெல்லாம் தப்பு. ஆள் இல்லாத நேரத்துல அருவாளை தூக்கிட்டு அலப்பறி பண்ணாத.
ஆ வெட்டுவேன், ஆ வெட்டுவேன், ஆ வெட்டுவேன், ஆ வெட்டுவேன், ஆ வெட்டுவேன், ஆ
வேண்டாம் வேண்டாம். கல்யாணி கல்யாணி கல்யாணி, என்ன காப்பாத்து.
ஐயோ, என்னங்க என்னாச்சு?
வெட்டுவேன்.
கல்யாணி, என்ன ஒரு தடவை நல்லா பாத்துக்க.
என்னண்ணா இப்படி எல்லாம் பேசுறாரு?
அது ஒண்ணு இல்லம்மா, ஐயனார் கூத்து ஆடி காட்டின மாப்பிள்ளைக்கு ஒரு பீதி இல்ல மாப்பிள?
இல்ல,
அம்மா நீ போய் காப்பி கொண்டா.
சரி சரி.
எனக்கு சக்கரை கம்மி. ஆ,
சாக போறவனுக்கு சக்கரை வியாதியை பத்தி என்னடா கவலை?
நோயாளிக்கு சொர்க்கத்துல கூட இடம் இல்ல மச்சான்.
ஏ
மச்சான், ஐயோ, பின்னாடி இருந்து வெட்டினவன் வேண்டா.
நான் தான் வெக்கப்பட்ட அருவாளை போட்டுட்டேன்.
வெக்கப்பட்டீங்களா? அடச்சா, நீ ரொம்ப லொள்ளுப்பா. மதுரை மாறி கொழுந்து வாசம், என் ராசாத்தி உன்னோட நேசம். மதுரை மாறி கொழுந்து வாசம்.
என்ன இன்னைக்கு பாட்டு பார்வையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
அப்படித்தான் உங்க அண்ணன் புது பாயி புது தலகாணி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து என் மனசை மாத்திட்டான். பாய விரிக்கவா, தலகாணிய போடவா?
சும்மா இருங்க.
ஆ, ஜிஞ்சனக்கு ஜினுக்கு நான் சொல்லித்தாரேன் கணக்கு.
ஐயோ ஆ, ஏற்கனவே சொல்லி கொடுத்த கணக்குக்கு ரெண்டு இருக்கு, வாயை மூடிட்டு சும்மா இருங்க.
இது புது கணக்குடே, நான் டைப் இப்ப மாத்திருக்கேன் தெரியாதா?
ராசா, ஆ, உங்க அப்பா ஏதோ கணக்கு சொல்லி கொடுக்குறாராம், கேட்டுக்க.
இது அவனே கூப்பிடுற, நீ வராதப்பா. ச்சே, ரொம்ப நாள் கழிச்சு நான் ஒரு இதோட வந்தேன், அவ அதோட போதும்ட்டா. இப்ப நான் எதோட போறது? சரி, இன்னைக்கு இதோட போவோம்.
ஏய் பைல்வான்,
முதலாளி, இவனா பயில்வான்? காராசேவுக்கு பனின்னு போட்டு விட்ட மாதிரி இருக்கா மச்சான்.
வேணும்னா அவனை கடிச்சுக்க.
அட போடா மச்சான், மூட்டிக்க.
ஆறு ரவுண்ட் போட்டிருக்கிறோம், அப்புறமா முட்டிக்கணுமா?
அட அப்பப்ப மூட்டிக்க மூட்டிக்க.
சரி முட்டிக்கோ.
ரொம்ப காலமா உன்னை மரியாதை குறைவா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுறா மச்சான். நான் தான் வெட்டி பையன், நான் தான் வெங்க பையன்.
இல்லடா, நான் தான் தங்கச்சி புருஷனை கூட பார்க்காம உன்னை தரக்குறைவா பேசிட்டேன். நான் தான் வெட்டி பையன், நான் தான் வெங்க பையன்.
மச்சான், நான் தான்டா வெட்டி பையன்.
இல்ல, நான் தான் வெட்டி பையன், நான் தான் வெங்க பையன்.
மாமா என்ன மன்னிச்சிடுறா, மாமா என்ன மன்னிச்சிடுறா.
மாப்பிள்ளை என்ன மன்னிச்சிடுறா, மாப்பிள்ளை என்ன மன்னிச்சிடுறா.
டேய் காராஜேவி, எங்களை பிரிச்சிடாதடா.
மாப்பிள, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம்.
யா, பல ஆண்டுகள் கழித்து நாம் ஒன்றாய் சேர்ந்திருக்கிறோம். நீ என்ன வேணாலும் கேளு மச்சான்.
என் வீட்டுல கணக்கு புள்ளையா வேலை பார்த்தியே, எவ்வளவுடா கொள்ளையடிச்ச?
யாரா கொள்ளையடிச்சேன்னு சொல்லு,
உன்னதான்டா சொல்றேன்.
உன்னை க்ளோஸ் பண்ணிடுவேன், க்ளோஸ் பண்ணிடுவேன், க்ளோஸ் நீ க்ளோஸ், க்ளோஸ், பின்னால வராத, க்ளோஸ்.
கொன்னுருவேன், கொன்னுருவேன், கொன்னுருவேன். ஐயோ ஐயோ மாப்பிள, நீ பண்ணதையே தாண்டா உன் பையனும் பண்றா.
ஏன் மச்சான் அழுவுற?
என் குடும்பத்துல ஒரு பொண்ணையாவது ஊரறிய கல்யாணம் பண்ண விடுங்கடா.
அது எங்க வம்ச கூறு மச்சான். இதெல்லாம் நீ கண்டுக்காத, கம்முன்னு போத்திட்டு படு.
ஐயோ ஐயோ
இங்க கட்டுறாத, நான் தூங்கணும்.
என்னங்க?
ஐயோ, நான் இல்ல, நான் இல்ல.
நான் தாங்க.
ஏன்டா இப்படி கத்துற? நேரங்காலம் தெரியாம கத்துன குறவளைய கட்சி கொதறிடுவேன். என்னைக்கோ ஒரு நாள் நாவறட்சி ஏற்படுது, தாக சாந்தி பண்ணிக்கலாம்னா மிரட்டுறீங்களடா.
அட நீங்க ஒண்ணு, ரோம் நகரம் தீப்பிடிக்க எரிஞ்ச போது நீரோத் மன்ன ஹார்மோனியம் வாய்ச்சானாம்.
அது நிரோத் மண்ண இல்லடா, நீக்ரோ மன்ன. அவர் வாசிச்சது ஃப்ளூட்டு.
ஏதோ ஒண்ணு வாய்ச்சான், அதை விடுங்க. நம்ம நீக்ரோ அதாங்க உங்க பரம வைரி நடராஜன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா?
சொல்லுடா.
ஏகாதசிக்கு நாடகமாட வந்த கோஷ்டிக்கிட்ட இந்த ஊர்லயே தான் தான் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
சொல்லிக்கிட்டுமேடா.
இப்ப அவன் முன்னாடி ரிஹர்சல் நடக்க போகுது. பொண்ணுங்க வேற ஜிகு ஜிகுன்னு இருக்காங்கங்க.
எவன் முன்னாடி எவன் அண்ணா நமக்கு என்னடா? போனா போது ஒரு டம்ளர் குடுக்கலான்னு இருந்த இல்ல போ. ஊருக்கு பெரிய மனுஷன் அவன்தான் அந்த நடராஜ சொன்னானா? அவனுக்கு முன்னாடி அந்த நாடக கோஷ்டி ஆட போகுதா?
எவன் முன்னாடி எவன் நமக்கு என்னங்க?
இது கௌரவ பிரச்சனைடா. இந்த ஊருக்கு யார் பெரிய மனுஷன்றத நான் காட்டுறேன். விட்டு ஆட்டிற ஆட்டி.
ஏய்யா, ரிஹர்சல் ஆரம்பிக்கிறது எவ்வளவு நேரம் ஐயா?
ஊருக்கு ஒரே ஒரு பெரிய மனுஷன் நீங்க. உங்க முன்னாடி ரிஹர்சல் பண்றதுன்னா ஒரு இதோட பண்ணும்ல, அதான்.
தலை நிறைச்சவன்லாம் தலைவன் ஆயிட முடியுமா? ஊருக்கு பெரிய மனுஷன் எவன் முடிவு பண்ணிட்டு அப்புறமா ரிஹர்சல் நடத்துங்கடா.
நான் ஊருக்கு புதுசுங்க, யாரு பெரிய மனுஷன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
அது கூட தெரியாம இன்னும் மசருக்காரங்க நாடகம் நடத்த.
மாப்பிள மாப்பிள, நமக்குள்ள என்ன வித்தியாசம்? நான் வயசான பெரிய மனுஷன், நீ வாலிப பெரிய மனுஷன்.
கூப்பிடுற குட்டிய.
Gate open. ஆ போடு, கொண்டா போடு. அங்க என்னையா சத்தம்?
அம்மா முட்டி போட்டு வர வேண்டியிருக்கு இந்த சினிமாவுக்கு.
பேசாமாங்கய்யா. குடிஞ்சு வாடா.
இந்தாங்க.
ஆ என்ன நீ ரொம்ப கேவலப்படுத்திட்ட, போடா.
உங்களை என்னங்க நான் கேவலப்படுத்திட்டேன்?
எத்தனை ஆயிரம் போட்டு தேட்டரை கட்டி அதுல புரொஜெக்டர் வச்சு தலைவர் படத்தை போட்டு ஐம்பது பைசா டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டா நீ அதுலயும் பத்து காசு குறைச்சா கொடுக்குற. போயா அல்பம்.
எத்தனை ஆயிரங்கள் போட்டு நீங்கள் தியேட்டர் கட்டிருக்கீங்க?
பல லட்சங்கள் பல ஆயிரங்கள்.
ஏண்டா பரதேசி பையன், முழுசா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உட்காந்து உனக்கு என்ன தெரியாது? அதுக்குள்ள ஆயிரக்கணக்கா நீ?
அது என் மேனேஜர் பாத்துக்கிடுவாரு.
மேனேஜரா? யாரா அது?
நெக்ஸ்ட்.
அடிங்க இருடா.
யோ விடியா விடியா.
ஒண்ணு
வணக்கம் முதலாளி.
ஆ முதலாளியா வணக்கங்க.
இல்ல, நான் தொழிலாளி தான். யாருப்பா இந்த பண்ணாட?
உங்க பையன் தான் வேலைக்கு வச்சாருங்க.
வேலைக்காரனாயா? இதுக்கு கூலிங் கிளாஸ். இவன் எவன்டா வேலைக்கு வச்சது?
உங்க பையன் தாங்க.
ஏன்டா கம்முனாட்டி, இதுக்கு முன்னால எங்கடா வேலை பார்த்த?
கடலூர்ல ஒரு தியேட்டர்ல வேலைக்கு சேர்ந்தங்க. நான் சேர்ந்த பதினஞ்சு நாள்ல மூடிட்டாங்க.
பின்ன இந்த மாதிரி தியேட்டருக்கு பின்னால ஒரு பள்ளம் நோண்டி பணம் வசூல் பண்ணா தியேட்டர் மூட மாட்டானா?
அங்க அண்டர் கிரவுண்டே போட்டாங்க.
அண்டர் கிரவுண்டு வைப்ப, நீ விண்டர் கிரவுண்டு வைப்ப. கஷ்டப்பட்டு கொட்டா கட்டுறது நாங்க, கலெக்ஷன் பண்றது நீங்களா? இவன இந்த
ஐயோ
ஏய் ஓடாத,
ஐயோ விட்டுருங்க விட்டுருங்க.
நில்லுடா, மரியாதையா நில்லுடா.
ஐயோ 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 ஐயோ.
ஏய் புடிங்கடா அவனை, புடிங்க புடிங்கடா. சட்டையை பார்த்தப்பவே நான் சந்தேகப்பட்டேன்.
டேய், இந்த மம்பட்டி வாயனை கொண்டு போய் மரத்துல கட்டுங்கடா.
போடா கூலிக்காரங்களா.
வாடா. பெரிய ஆர்காட் நவாப் தியேட்டருக்கு பின்னால சுரங்க மாட்டாரு.
ஐயோ ஐயா ஐயா ஐயோ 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 இருப்பா.
சுரங்க சுரங்க இரு பாவா. உனக்கு அப்பப்ப கொடுத்துட்டு இருந்தா தான்டா சரிப்பட்டு வரும்.
என்ன ரூபாயா?
இல்ல நயா பைசா. கடி கடி கடிடா. டேய் எவன்டா அவன்?
என்னங்க?
அந்த கீத்து எடுத்துட்டு வந்து கீழே போட்டு நெருப்பு வச்சு கொளுத்தி கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு தின்றுங்கடா.
சரிங்க. சரிங்க.
தின்னு தின்னு.
சரி.
ம் இரு, வீட்டுக்கு போய் அருவாள் எடுத்துட்டு வந்து உன்னை இதோட வெட்டிடுறேன். அண்டர் கிரவுண்ட் அண்டர் கிரவுண்ட் விண்டர்.
ஐயா ஐயா முதலாளி கடிச்சிட்டாரு. உள்ள யாரு?
வந்து பாரு.
ஏய், என்னங்கடா இது கோலம்?
ரொம்ப நாளாவே நடிக்கணும்னு ஆசைங்க. நீங்க தான் சொல்லி இந்த டிராமா கம்பெனில ஒரு நல்ல வேஷமா வாங்கி தரணுங்க.
என்னுடைய அழகுக்கு நான் ஹீரோ ஆயிருவேன். பையனுக்கு கலர் கொஞ்சம் கம்மி, அவனை காமெடியா போட்டுருங்க.
ஏன்பா இவன் கலர் கம்மின்னு நீ சொல்ற?
எஸ்.
நல்லா வருவ, போய் வெளுத்து வாங்க. எம்மா எம்மா எம்மா.
எல்லோரையும் போலவே என்னை எண்ணலாகும் ஓடி போடி, எல்லோரையும் போலவே என்னை எண்ணலாகும் ஓடி போடி, எல்லோரையும் போலவே
நிறுத்துங்களா? பார்த்தா அது எவன்டா இதுல உட்கார்ந்து கேப்பா?
பெருசுக்கு அதாங்க பிடிக்கும்.
ஆமா மாப்ள.
இன்னும் நோமா மாப்பிள சுத்த கிழட்டு பசங்களா. டேய், நம்ம ஊரு கொட்டகையில ஏழ நெஞ்சங்கள் கிளுகிழுக்கிற மாதிரி ராஜா ராஜா தி ராஜா அப்படின்னு முறுக்குனானுங்களே, அது மாதிரி நீ போய் முறுக்குடா போட்ட.
ஏய், ரெண்டு நாளா ஊர்ல இல்லையானு தைரியம் வந்துருச்சா? திண்ணையில இருந்த பையன் உள்ள வந்து உக்காந்துருக்க, உடம்பு எப்படி இருக்கு? ஏய், கேக்குறது காதுல விழல. சண்டீர் வேலுச்சாமின்னா சபா அப்படியே கிடுகிடுன்னு நடுங்குண்டா.
என் கோபத்தை கிளப்பாம மரியாதையா போயிருங்க.
என்னடா மிரட்டுற?
அண்ணே, இந்த ஆளை விடாத. நீ இல்லாத நேரத்துல ஒவ்வொரு நாளும் அம்மா கிட்ட பணம் பறிக்க படாத பாடுபடுத்திருக்கான். ஒரு நாள் லட்சுமி கையை பிடிச்சு முறுக்கிட்டானே, அன்னைக்கு அம்மா தடுத்துருச்சு. இல்ல தொட்ட கையை வெட்டி இருப்பேன்.
ஏய்
அண்ணே. சித்தப்பா நீ செத்தாப்பா.
ஆம்பளை இல்லாத வீடுனா ஆட்டம் போடுறதா? ஒரு மரியாதை இல்லையா? என்ன பெரிய சண்டி நினைப்பா?
அடி போடு.
ஏதோ சித்தப்பான் மரியாதை கொடுத்தா ரொம்ப துள்ளி.
அப்படிதான் குடு. அடி சபாஸ்.
ஐயோ, என்னாச்சு? என்ன தம்பி இது?
நீங்க சும்மா இருங்கம்மா. இந்த ஆள
ஐயோ, அவனை ஒண்ணும் செஞ்சிடாத.
இதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வச்சே ஒரே குத்து, நானே குத்தி செத்து போயிருவேன். அடிக்கிறதுக்கு ஒரு அளவு வேணாம். எருமை மாட்டு போட்டு அடிக்கிறது மாதிரி அடிக்கிறேன். ஏன் மாதிரி அண்ணன் மட்டும் உயிரோட இருந்தா தொட்டு வேணா வேண.
போனா போது விடு.
அம்மா சொல்றதுக்காக உங்களை தோட விட்டு வைக்கிறேன்.
எங்க மதினிடா
ஆ, இனிமே நீங்க தான் மாடு கழுவணும், பால் கறக்கணும், எல்லா வேலையும் நீங்க தான் செய்யணும். என்ன பாக்குறீங்க?
சாணிக்கு நான் தான் அள்ளுவேன்.
ஆண்டவா.
நல்லா அள்ளுங்க. கத்தி எதுக்கு?
நெகு வெட்ட.
விரல வெட்டுவேன், கீழே போடுங்க. யாரா அது? நீ வா.
எ- என்-